பிரேயர்ன்றதை இப்படி ஒரு டாஸ்காவே மாத்தாதீங்க. உனக்கு ஒரு அற்புதம் நடக்கணும்னா நீ ஜெபம் பண்ணு, உனக்கு ஒரு வேலை கிடைக்கணும்னா ஜெபம் பண்ணு, நீ ஒரு கல்யாணம் பண்ண, அப்ப மற்ற நேரம்லாம் ஜெபம் பண்ண வேண்டியதில்லை. எப்படி பிரேயரை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்றோம் பாருங்க. நீ நல்ல நல்ல மார்க் வேணும்னா ஜெபம் பண்ணு, உனக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னா ஜெபம் பண்ணு, கல்யாணம் ஆகணும்னா ஜெபம் பண்ணு, வண்டி வேணும்னா ஜெபம் பண்ணு. ஃபைன், இதை நம்ம ஒரு நல்ல நோக்கத்துல சொல்லித்தரோம், ஆனா தப்பா சொல்லி கொடுக்குறோம். நீ பிரேயர் பண்ணா கர்த்தர் செய்வார்ன்றதை இன்டைரக்டா சொல்லி கொடுக்குறோம். நான் சொல்றேன், கர்த்தர் உனக்காக செய்வார், உன் பிரேயருக்காக இல்ல, உனக்காக செய்வார். உனக்காக செய்யறது வேற, உன் பிரேயருக்காக செய்யறது வேற. அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, உங்களை விட உங்க பிரேயர் ரொம்ப முக்கியங்கிறீங்க. இல்ல, அவர் உங்களுடைய அப்பா, உங்களை நேசிக்கிறார், உங்களுக்காக யாவையும் செய்வார். ஜெபம் என்பது ஒரு தேவைக்காக, ஒரு காரியத்தை சாதிப்பதற்காக, அவரை கன்வின்ஸ் பண்றதுக்காக பண்றது கிடையாது. பிரே ஆல்வேஸ் தான் இருக்குது நியூ டெஸ்ட்மெண்ட்ல. நியூ பழைய ஏற்பாட்டில் உபவாச நாட்களை ஏற்படுத்துங்கள் இருக்கு, புதிய ஏற்பாட்டில் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் இருக்கு. இதுக்கு என்ன சொல்லுவீங்க? பழைய ஏற்பாட்டில் உபவாச நாட்களை நியமிங்கள், நியமித்து ஜனங்களை கூட்டி ஜெபம் பண்ணுங்க. அன்னைக்கெல்லாம் ஸ்பெஷல் டே, ஒருவேளை கர்த்தர் மனம் இறங்கி உனக்கு அற்புதம் செய்வார். புதிய ஏற்பாட்டில் டைம் ஒரு மணி நேரமும் சொல்லல. இயேசு சொன்னது சீஷர்கள்ட்ட, உங்களை அல்ல. புதிய ஏற்பாட்டுப்படி ஜெபிக்கணும்னா இடைவிடாம ஜெபிக்கணும். ஆமென். சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணுங்க, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கன்னு தான் புதிய ஏற்பாட்டில் எழுதியிருக்கிறாங்க. அப்ப இடைவிடாம ஜெபிக்க முடியுமா பிரதர்? அப்ப இடைவிடாம நம்ம முழங்கால இருக்க முடியாது. அப்ப சொல்றேன், பிரேயர்ன்றது டியூட்டி கிடையாது, அது உறவு. எப்பவுமே கனெக்டடா இருன்னு சொல்லி கொடுக்கிறார். உறவு மனதளவில் தேவனோடு இணைந்திருக்க பழகு, அவரோட பேசிக்கிட்டே இரு, கனெக்டடாவே இரு, ஐக்கியப்பட்டுரு. Any time, any time. ஒரு ஒரு பெற்றோரும் பிள்ளைகளும் ஒரு வீட்டில் குடியிருக்கிறாங்க, ஒரு உறவுல இருக்கிறாங்க, ஒரு குடும்பமாக இருக்கிறாங்க, ஒரு ஐக்கியத்தில் இருக்கிறாங்கன்னு வைங்களேன். அப்பா காலையில் கிளம்பி அவர் ஆஃபீஸ் போயிடுவார், பையன் கிளம்பி ஸ்கூலுக்கு போயிடுவான், அம்மா வீட்டில் இருப்பாங்க, இல்லைன்னா அம்மா வேலைக்கு போயிடுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருந்தாலும் உறவுல தான் அவங்க இருக்கிறாங்க. இப்போ எப்போ பேசணும்னு தோணுதுனாலும் ஃபோன் எடுத்து யாருக்கு பேசலாம்? அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசலாம். அவர் பேசணும்னு நினைக்கும் போது ஃபோன் பண்ணி வீட்டுக்கு என்ன பண்றாரு? பேசுறாரு. நான் என்ன சொல்றேன், நீங்க சபையில் இருக்கிறீங்களோ, வீட்டில் இருக்கிறீங்களோ, வேலையில் இருக்கிறீங்களோ, தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறீங்கன்ற நான். தேவனுடைய பிள்ளைகள் அப்படின்றத ப்ரூவ் பண்றதுக்கே நீங்க கஷ்டப்பட வேண்டியதெல்லாம் இல்லை. நீங்க எங்க இருந்தாலும் தேவ பிள்ளைகளா இருக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் என்ன அக்சஸ் கொடுக்குறாருன்னா, எப்ப வேணா என்ன நோக்கி கூப்பிடு. Call on to me if you want to talk to me. என்கிட்ட பேசணும்னா இருக்கிற இடத்துல இருந்து என்கிட்ட பேச, என்கிட்ட பேச. இப்ப ஜெபம் பழைய ஏற்பாட்டில் படிச்சுட்டு எங்க நம்ம மிஸ் பண்றோம்னா, ஆண்டவரை நெருங்கிறதுக்கே பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை என்ன பண்ண முடியாது, தரிசிக்க முடியாதுன்ற வசனத்தில் ஆரம்பிச்சு உங்களுடைய பாவங்களெல்லாம் அறிக்கை செஞ்சு உங்க மனம் திரும்பி உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி வாங்கினா வரவே முடியாது. இதெல்லாம் என்னைக்கு நடந்து முடியாது? நீங்க என்னைக்கு ஜெபத்தை ஆரம்பிக்கிறது? அதனால தான் நிறைய பேருடைய ஜெபம் முக்காவாசி பாவ மன்னிப்பிலே போயிருது.
ரியல் ஃபெலோஷிப் ஸ்டார்ட் ஆகிறதே இல்லை. நான் சொல்றேன், உங்களுக்கெல்லாம் ஸ்டார்டிங்கே போல்ட்னஸ் கொடுக்குறா. நேராக என்கிட்ட வந்துரு, எதை பற்றி யோசிக்காத, நேராக தைரியமாய் கிருபாசன தண்டையில் நீங்கள் வரணும். அங்கே வந்து நீங்கள் என் நாமத்தை பயன்படுத்தி என்ன கேட்குறியோ, என் நாமத்தை பயன்படுத்தும் போதே உன்னை அவர் பரிசுத்தமாக தான் பார்க்குறாரு, உன்னை நீதிமானாக தான் பார்க்குறாரு. இயேசுவை பார்க்கிறது போலத்தான் அவர் உன்னையும் பார்க்கிறார். நான் உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? தேவனுக்கு ஃபேவரட் ஆன ஆள் யாருமே இல்லைன்னு தெரியுமா உங்களுக்கு? இது ஒரு வேளை உங்களுக்கு ஷாக்கிங்காக இருக்கும். ஆண்டவருக்கு தமிழில் என்ன வார்த்தை சொல்லுவாங்க? பட்சபாதமா? அவருக்கு பட்சபாதமே கிடையாது. God has no favourites. ஃபேவரட்டிசமே கிடையாது அவருக்கு. எப்படின்னு சொல்கிறேன், இயேசு ஜெபம் பண்ணுறாருல, இந்த இயேசு ஜெபத்திலே பாருங்க, பதினேழாம் அதிகாரம், நீர் என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறது போல அவர்களிடத்திலும் அன்பாய் இருக்கிறதை இந்த உலகம் அறிந்து கொள்ளும் ஒரு வசனம் இருக்கும். வாசிங்க, யோவான் பதினேழு இருபத்தி மூணு. ஜீசஸுடைய பிரேயர் பாருங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, நீர் என்னில் அன்பாய் இருக்கிறது போல அவர்களிலும் அன்பாய் இருக்கிறதையும். எங்க கம்பேர் பண்றாரு? பா, நீங்க என்ன எவ்வளோ நேசிக்கிறீங்களோ அதே மாதிரி இவங்களையும் நேசிக்கிறது இந்த உலகம் அறிஞ்சுக்கிட்டோம். அப்போ பிதாவுக்கு இயேசு ஃபேவரட் கிடையாது. இயேசு எவ்வளோ நேசிக்கிறாரோ அவ்வளவு அவர் என்னையும் நேசிக்கிறார். பாருங்க, நம்ம மனசெல்லாம் இதை ஏற்றுக்காது. அது எப்படிங்க இயேசு ஏற்றுக்கிற மாதிரி என்ன ஏற்றுக்குவார் இயேசு? அதுதான் தேவன், அதுதான் தகப்பன். இப்போ எங்கள் வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. இந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கு திடீர் திடீர்னு வரும், வந்து என்ன சொல்லணும்னா, டாடி உங்களுக்கு ஷேரன் பிடிக்குமா மிக்கி பிடிக்குமாங்க. பதிலே சொல்ல முடியாது நம்மளால். ஷேரன் பிடிக்குமா மிக்கி பிடிக்குமான்னு எங்கிட்டையும் கேட்குறாங்க, அம்மாட்டையும் கேட்குறாங்க. இப்போ என்ன சொல்ல முடியும்? நாங்கள் உன்னை தான் பிடிக்கும், உன்னை பிடிக்காதுன்னு என்ன பண்ண முடியாது. நாங்கள் ரெண்டு பேரையும் பிடிக்குதுன்னா உடனே அடுத்த கேள்வி என்ன? இல்லை இல்லை, நீங்கள் ஏதாவது ஒன்று தான் சொல்லணும், ஏதாவது ஒன்று தான் சொல்லணும். இப்போது என்ன மாதிரியான சூழ்நிலையில் நீங்கள் எங்களை தள்ளுறீங்கன்னா, என்னால் நீ தான் ஃபேவரட்டுன்னு சொல்ல முடியாத இடத்துக்கு என்ன பண்ணுறீங்க, தள்ளுறீங்க. இப்போ அங்கே சர்ச் முடிச்சுட்டு வரப்போ ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. ஒரு தம்பி வந்து என்னன்ட்டான், என்னண்ணே நீங்களும் மிக்கியும் மேட்ச்க்கு மேட்சாக வந்திருக்கிறீங்க அப்படின்ட்டான். அப்படின்னு சொன்னோடனே நான் சொல்லிட்டேன், ஆமாண்டா மிக்கி நானும் எப்போவுமே மேட்ச் தான்டான்ட்டேன். இதை கேட்டு என் பெரிய பிள்ளை என்னங்கிறா, ஏன் அப்போ நான் உங்களுக்கு பிள்ளை இல்லையா அப்படின்னா. அப்போ இப்போ இப்போ என்னன்னா, இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு போட்டியாச்சு, நான் என்ன சொல்லி ஆகணும், பதில் சொல்லி ஆகணும். உடனே நான் சொன்னேன், என்னம்மா நீ தான் ஃபஸ்ட்டு வந்த, நீ தான் எனக்கு ஃபஸ்ட்டு பிள்ளை அப்படின்னு. ரெண்டாவது பார்க்குது இப்போ, நீ தான் எனக்கு ஃபஸ்ட்டு பிள்ளை, அவள் பின்னாடி வந்த அவள் செகண்ட் அப்படின்னு, அவள் லேட்டாக வந்தா நீ தான் ஃபஸ்ட்டு. உடனே அவள் என்ன தெரியுமா சொன்னா, நான் லேட்டாக வந்தாலும் நான் தான் லேட்டஸ்ட் அப்படிங்கிற அவள் ரெண்டாவது. இப்போ பிள்ளைங்களுக்குள்ள என்ன போட்டி இருக்குன்னா, யார் அப்பா ரொம்ப நேசிக்கிறாங்கன்னு போட்டி இருக்கு. ஆனால் அப்பா என்ன கன்வின்ஸ் பண்றாருன்னா, எனக்கு ரெண்டு பேருமே முக்கியம்டா. நான் சொல்றேன், இயேசு தான் பெரியவர்னு நினைக்கிறீங்களா? இயேசு சொல்றாரு, என்ன எவ்வளோ நேசிக்கிறாரோ அவ்வளோ உன்னையும் அவர் நேசிக்கிறார். அவர் என் மேல் அன்பா இருக்கிறது போலவே உங்களிலும் அன்பா இருக்கிறதை உலகம் அறியணும். ஆமென்.